மயிலாடுதுறை மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் புதிய மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. தெய்வ திருமகனார் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் கழகத்தின் மயிலாடுதுறை புதிய மாவட்ட செயலாளராக பண்ணை சோ பாலு நியமனத்தை தொடர்ந்து மயிலாடுதுறை தயாளன் ஹோட்டலில் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக கேப்டன் அவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து புதிய மாவட்ட செயலாளர் பண்ணை சோ பாலு அவர்களுக்கு மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் சால்வை அணிவித்து பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். தொடர்ந்து மாவட்ட செயலாளர் கழக நிர்வாகிகளுக்கு கழக பணிகளை குறித்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து ஊர்வலமாக பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பின் நீதிமன்ற சாலையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு, கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அடையாளம் காட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய நமது இதயம் கேப்டன் அவர்களின் மறைவுக்கு பின் நான் இன்று இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திற்காக புதிய மாவட்ட செயலாளராக அன்னியார் அவர்கள் ஆணைப்படி எல் கே சுதீஷ் அவர்களின் பரிந்துரையின்படியும் ப பார்த்தசாரதி அவர்களின் பரிந்துரைப்படியும் என்னை இந்த மாவட்டத்திற்கு உங்களை நம்பி என்னை நியமனம் செய்துள்ளார்கள் என உங்கள் முன்னால் நான் இதை பதிவு செய்கிறேன். உங்களை நம்பி நான் பணி செய்ய, நான் கேப்டனின் கரத்தை வலுப்படுத்த தாங்கள் அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு தருவீர்கள் என முழுமையாக நம்புகிறேன். மறைந்த கேப்டன் அவர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு என் உரையை தொடங்குவதுதான் மரியாதை என கூறி ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வருங்கால முதலமைச்சர் அண்ணியார். இங்க இருக்கிறதுல ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்க தான். நான் புதுசா வரல என்னை பத்தி குறை சொல்றதுக்கு. அடுத்தது இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருமே கேப்டன் கரத்தை வலுப்படுத்துக்கு தான் இருக்கும். ஒன்னே ஒன்று தான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணிக்கிறேன். நான் தான் மாவட்ட செயலாளர், நீங்கள் தான் மாவட்ட செயலாளர், நீங்கள் தான் நகர செயலாளர், நான் தான் மாவட்ட செயலாளர். அந்த ஈகோவே என்கிட்ட கிடையாது. எனக்கு பதவி தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு அங்கீகாரம், நான் கேப்டனுக்காக இருந்த காலங்கள் எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரியும். என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னா அந்த கடமையை நான் செய்யணும். அதற்கு நான் மட்டுமே உழைத்தாலோ அரவணைச்சாலோ எதுவுமே நடக்காது. ஆனால் உங்களுடைய முழு ஆதரவும் ஒவ்வொரு நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாநில நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, கிளை கழகம், வார்டு உறுப்பினர்கள் முதற்கொண்டு ஒரு நிகழ்ச்சினா அனைவரும் வந்தால் தான் அந்த கட்சிக்கும் பெருமை, மா மாவட்ட செயலாளராக இருக்கிற மரியாதை, அந்த உள்ள நன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளருக்கு மரியாதை. ஒரு புரோட்டோகாலுங்கிறது ஒரு கிளை கழகம், ஒரு வார்டு. அந்த வார்டை கொண்டு போகிறது நகரம். தவறான மெசேஜோ அல்லது வந்து வாய் மெசேஜோ எதுவுமே இருக்கக்கூடாது. அது யாராக இருந்தாலும். அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்னை போக வச்சுறாங்க. இருக்கு சொன்னா தெரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் இருக்கு. படிச்சு கட்சி வளரட்டும், கட்சி வளரட்டும்னா கட்சி வளர்ந்துரும். முத்து கடக்க முத்துக்குமாரும் பாக்க சிவா எப்படி வளருது? ஒரு உதா எல்லாருமே என்ன சொன்னாங்க, இந்த செய்தியை சொல்லிடுறேன். எல்லாருமே சொன்னாங்க, உங்களை அறிவிச்சதுல எங்களுக்கு மனப்பூர்வமான
சீமான விஜய் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க? மக்களுக்காக போராட்டம் நடத்திருக்காங்களா? கொடி கொடுத்துருக்காங்களா? கோஷம் போடுறாங்களா? இன்னைக்கு வந்து இன்னைக்கு பொருளாதார கணக்குல எடுத்துக்கிட்டு அதுக்காக நிற்கிறாங்களா? இல்ல. ஏன் விஜய வந்து தலைவன் ஆகுன்னு சொல்றீங்க? விஜய் என் தலைவனே கிடையாது. யாரு நாட்டுக்காக உழைத்து தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் தான் தலைவன். விஜய தலைவன் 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 சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆக நீங்க இருக்கக்கூடிய இந்த
அண்ணியார் புரட்சி தலைவி அண்ணியார், புரட்சி தலைவி அண்ணியார், புரட்சி தலைவி அண்ணியார். வாழ்க வாழ்க.